தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத் சார்மினாரில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழப்பு தற்போது பதினேழாக அதிகரித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் சரவணன்.
ஹைதராபாத்தில் உள்ள சார்மினார் பகுதியில் கிருஷ்ணா பேலஸ் என்ற குடியிருப்பு உள்ளது. இந்த குடியிருப்பு பல்வேறு குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில இன்று காலை ஏழரை மணி அளவில் வந்து திடீரென அந்த குடியிருப்பு பகுதியில் தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. இதனால தீ மளமளவென எரி எரிந்ததால் வந்து குடியிருப்புக்குள் வீட்டிற்குள் இருந்தவர்கள் வெளியேற முடியாமல் தவித்து வந்தனர். இதனால் பலரும் வந்து தீக்கு வந்து தீயினால் வந்து காயம் ஏற்பட்டது. இதில் இந்த தீயில் தீ விபத்தில் வந்து சம்பவ இடத்திலே மூன்று பேர் இறந்த நிலையில் பல்வேறு நபர்கள் வந்து தீ படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதில் முதல் முதற்கட்டத்தில் ஆறு பேர் வந்து சம்ப மருத்துவமனையில் இறந்த நிலையில் மேலும் பலர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் தற்பொழுது வரை பதினேழு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் தீக்காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில வந்து இதற்காக இந்த தீ பகுதியை தீயை அணைப்பதற்காக ஹைதராபாத் நகரில் உள்ள பதினோரு தீயணைப்பு படையினர் வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு தீயை அணைத்து மேலும் வீடுகளில் உள்ளவர்கள் சிக்கியிருப்பவர்களை மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த மீட்கும் பணி முடிவடைந்த பின்புதான் மொத்த உயிரிழப்புகள் விவரம் தெரிய வரும். மேலும் பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள் வந்து சம்பவ இடத்தை பார்வையிட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.